Rama Rama Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Govinda Nama Sankirtanam Govinda Govinda. Shriman Venkatanathaaryah Kavitarkikakesari Vedanta Acharyavaryo me sannidhattam sada hridi. श्रीवासरङ्गपरकालमुनित्रयाप्तलक्ष्मात्मरक्षणेदित्वैवागमान्तम् आचार्यभक्तिपरिपूतमनर्गशीलं गोपालदेशिकमुनिं गुरुमाश्रयामः। शुक्लाम्बरधरं विष्णुं शशिवर्णं चतुर्भुजं प्रसन्नवदनं ध्यायेत् सर्वविघ्नोपशान्तये। यस्य त्विरतवक्त्राद्या पारिषद्या परशरं विघ्नं निघ्नन्ति सततं विश्वक्षेणं तमाश्रये।
சேருங்க
नारायणं नमस्कृत्य नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयमुदीरयेत्। अचतुर्वदनो ब्रह्मा दिवाहुरपरो हरिः अपाललोचनः शम्भुः भगवान् बादरायणः। अभ्रश्यामपिङ्गजटाबद्धकलापः प्रांशुर्दण्डी कृष्णमृगत्वत्परिधानः साक्षान् लोकान् पावयमानः कविमुख्यः पाराशर्यः पर्वस्वरूपं विवृणोतु। द्वैपायनोष्टनिःसृतमप्रमेयं पुण्यं पवित्रमथ पापहरं शिवं च यो भारतं समधिगच्छति वाच्यमानं किं तस्य पुष्करजलैः अभिषेचनेन। न जातु कामान्न भयान्न लोभात् धर्मं त्यजे जीवितस्यापि हेतोः नित्यो धर्मः सुखदुःखे त्वनित्ये जीवो नित्यो हेतुरस्य त्वनित्यः। उत्फुल्लाम्बुजलोचनं जलधरश्यामं च पीताम्बरं श्रीवत्साङ्कितवक्षसं च तुलसीमालाधरं सुन्दरं नानाभूषणभूषितं धरवरं चक्रं गदा बिभ्रतं शङ्खग्रामनिधिं भजामि भगवन् त्वामेव धत्तादयम्। आद्यं पुरुषमीशानं पुरुहूतं पुरुष्कुतं कृतमेकाक्षरं ब्रह्म व्यक्ताव्यक्तं सनातनम्। कृष्णाय वासुदेवाय देवकीनन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः। नमः पङ्कजनाभाय नमः पङ्कजमालिने नमः पङ्कजनेत्राय नमस्ते पङ्कजाङ्घ्रये। नामसङ्कीर्तनं यस्य सर्वपापप्रणाशनं प्रणामो दुःखशमनः तं नमामि हरिं परम्। गोविन्दनामसङ्कीर्तनं கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா
ஆழ்வார் எம்பெருமானார் ஆச்சாரியன் தேசிகன் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். இப்பேற்பட்ட திவ்யமான ஒரு க்ஷேத்திரத்தில் விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் அப்படின்னு அகண்டமான பாராயணம் இன்றைக்கு நடந்தது. எப்பொழுதுமே கோவில் அப்படிங்கிறது அதற்கு மகிமை என்ன அப்படின்னா, பகவானுக்கு தங்கத்துல கவசம் சாத்துறதுனாலயோ வைரத்துல அட்டிகை போடுறதுனாலயோ கோடி ரூபாய் செலவு பண்ணி கும்பாபிஷேகம் என்று பண்ணுவதனாலேயோ சம்பிரோக்ஷணம் பண்றதுனாலேயோ பகவான் சந்தோஷப்படுறது இல்லை. எனக்கு இவன் வைர அட்டிகை போட்டான் என்று அவனுக்கு தனியான ஒரு மரியாதையோ, வெறும் துளசி தான் கொடுத்தான் அப்படின்னு மரியாதை குறைச்சலாகவோ பகவான் நடந்துக்கிறது இல்லை. பகவானுக்கு எல்லாருமே சமம்தான்.
பகவானுக்கு படித்தவனோ படிக்காதவனோ தாழ்ந்தவனோ உயர்ந்தவனோ பிராமணனோ க்ஷத்ரியன்னோ பணக்காரனோ ஏழையினோ உயர்ந்த ஜாதி என்றோ தாழ்ந்த ஜாதி என்றோ எந்த பேதமும் பகவானுக்கு கிடையாது. பேதமெல்லாம் மனுஷனுக்குள்ளதான் இருக்கு. ஏன்னா பிரகலாதன் பாகவதத்துல ஸ்ரீ பாகவதத்துல சாதிக்கிறார், நாலம் த்விஜத்வம் தேவத்வம் ரிஷித்வம் வா அசுராத்மஜஹ பிரீணனாய முகுந்தஸ்ய ந வித்தம் ந பகுஜ்ஞதா. பகவானுக்கு எந்த விதமான பேதமும் கிடையாதுன்னு அசுர குழந்தைகளுக்கெல்லாம் உபதேசம் பண்றார் பிரகலாத சுவாமி. நமக்கு தான் பேதம் அப்படிங்கிறதெல்லாம் உண்டு. பகவானுக்கு என்னன்னா பத்திரம் புஷ்பம் பலம் தோயம் யோ மே பக்தியா பிரயச்சதி ததகம் பக்தி உபகிருதம் அஷ்னாமி பிரயதாத்மனஹ. பகவானிடத்துல வந்து வைகுண்டவாசா, என்னால துளசி தான் உனக்கு தர முடியும், என் சக்திக்கு இந்த புஷ்பம் தான் முடியும், ஒரு இலை தான் என்னால் கொடுக்க முடியும் அப்படின்னு சொன்னாலே பகவான் அதை வைர அட்டிகையா ஏத்துக்கிறான். அதனால பகவானுக்கு எல்லாரும் சமம் அப்படின்னும் பொழுது அப்ப அந்த கோவில் அப்படிங்கிறதுக்காக என்ன பெருமை? இப்பதான் சொன்னோம், கோவிலை பெருசா கட்டி செலவு பண்றதுல பெருமை இல்லை. அப்ப எதுல பகவான் பிரீத்தி அடைகிறார் அப்படின்னு சொன்னா, அந்த கோவில்ல நித்தியப்படி பகவானுக்கு ஆராதனம் நடக்கணும். அந்த கோவில்ல நித்தியப்படி பகவானுக்கு சேவா காலங்கள்லாம் நடக்கணும். மாசோத்சவம், பக்ஷோத்சவம் என்று பகவானுக்கு உற்சவங்கள்லாம் கொண்டாடணும். எப்ப பகவானை நாம கொண்டாடுறோமோ அந்த கொண்டாட்டத்துல பகவான் குதூகலமா இருப்பான். பகவான் குதூகலமா எப்பொழுதும் இருக்கிறவன் தான். நித்திய நித்திய திருப்தன்னு பேர் பகவானுக்கு. இன்னொன்னுத்தினால அவனை திருப்தி பண்ணிட முடியாது. ஏன்னா அவனே திருப்தியா இருக்கிறவன், குறையா இருக்கிறவன் இல்லை. குறையா இல்லாதவன் அப்படிங்கிறதுனாலதான் அவனை குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தன் அப்படின்னு சொல்றான். பகவானுக்கு குறை கிடையாது. ஆனா பகவான்கிட்ட குறை இருக்கிறதா நாமெல்லாம், நான் இவ்வளவு பிரார்த்திக்கிறேன், எனக்கு நீ இதை தரமாட்டேங்கிற, அதை தரமாட்டேங்கிற, நான் இவ்வளவு பூஜை பண்றேன், இவ்வளவு பக்தி பண்றேன், நீ என்னை எதுலேயுமே கண்டுக்க மாட்டேங்கிறியே அப்படின்னெல்லாம் நாம நம்முடைய பாவத்தினால பேசுறோம். பகவானுக்கு அந்த மாதிரி எண்ணங்களே கிடையாது. அதனால பகவானுக்கு என்னன்னா, ஒருத்தன் வந்தான்னா பகவானை சேவிச்சான்னா, இந்த மட்டும் வந்தானே என்னை பார்க்கறதுக்கு அப்படின்னு தான் பகவான் நினைப்பார்.
அப்போ அந்த பகவானுக்கு முக்கியமா எது சந்தோஷப்படுத்தும்னா, இப்ப சொன்ன மாதிரி சேவா காலமோ உற்சவங்களோ பகவானை கொண்டாடுறதோ இதுதான் பகவானுக்கு உண்மையான பிரீத்தியை உண்டு பண்ணும். அப்ப அப்படி பார்க்கும் பொழுது பகவானை கொண்டாடணும் அப்படின்னு சொன்னா, பகவானை கொண்டாடுறதுக்கு நமக்கே ஞானம் அப்படிங்கிறது கிடையாது. நம்மளாம் அஜ்ஞானத்துல இருக்கக்கூடியவர்கள். ஞானம் அப்படிங்கிறது எப்படின்னா ஸ்திதிகதி போல அப்படின்னு சொன்னார். யாருமே நான் உலக விஷயத்துல இருந்துட்டு பகவத் விஷயத்திலையும் சாமர்த்தியனா இருப்பேன் அப்படின்னு சொல்ல முடியாது. உலக விஷயத்துல இருக்கிறவனுக்கு உலக விஷய சாமர்த்தியம்தான் கிடைக்கும். பகவத் விஷயத்துல இருக்கிறவனுக்கு பகவத் விஷயமான சாமர்த்தியம்தான் ஏற்படும். ரெண்டுத்துலையும் நான் சாமர்த்தியனா இருப்பேன்னு சொல்றது நடக்காது. ஏன்னா ஸ்திதிகதி போலேனர். ஸ்திதிகதி போலேன்னா என்ன அர்த்தம்னா, நான் நின்றுண்டே நடப்பேன், நடந்துட்டே நிற்பேன் அப்படின்னா நடக்குமா? ஒன்று நிற்கதான் முடியும், இல்லை நடக்க முடியும். ரெண்டும் யாராலையும் செய்ய முடியாது. அதுபோல உலக வாழ்க்கைனா அதில் வாழறதுக்கு தகுதி தான் நம்மளால முடியும். பகவத் விஷயத்துல அப்படின்னு சொன்னா அந்த பகவத் விஷயத்துல போய் பகவானை அடையக்கூடிய விஷயம்தான் உத்தமமான ஞானம். அந்த ஞானம் நம்மிடத்துல இல்லாததுனால நாமெல்லாம் அஜ்ஞானத்துல இருக்கோம். அப்ப அஜ்ஞானத்துல இருக்கக்கூடிய நமக்கு பகவானை கொண்டாடணும் அப்படின்னா நமக்கே தெரியாத போது எப்படி பகவானை கொண்டாட முடியும்? அப்ப பகவானை கொண்டாடுறதுக்கு ஞானம் இருக்கணும். அப்ப அந்த ஞானம் யாரிடத்துல இருக்கும் அப்படின்னு சொன்னா சாதுக்களிடத்திலையும் மகான்களிடத்திலையும் ஞானிகளிடத்திலையும் நம்முடைய சம்பிரதாயத்தில் வந்திருக்கக்கூடிய மகான்கள் பெரியோர்களிடத்திலையும் தான் ஆச்சாரியர்களிடத்திலையும் தான் அந்த ஞானம் இருந்தது. அப்ப அவர்கள் அந்த ஞானத்தினால பகவானை ஸ்தோத்திரம் பண்ணினான். பகவானுக்கு ஸ்தோத்திர பிரியன்னு பேர். ஒவ்வொருத்தருக்கு ஒன்னொன்னு பிடிக்கும். சிவபெருமானுக்கு அபிஷேக பிரியன்னு பேர். அதுபோல நம்முடைய பெருமாளுக்கு எதுடா பிடிக்கும்னா ஸ்தோத்திரம் தான் பிடிக்கும். ஸ்தோத்திரம் அப்படின்னு சொன்னா பகவானை எப்பொழுதும் கொண்டாடணும். கொண்டாட்டத்திலையும் எப்படி கொண்டாடுறது அப்படின்னா பகவானை ஜெய ஜெயா அப்படின்னு கொண்டாடினா பகவானுக்கு ரொம்ப பிடிக்கும். ஜெய ஜெயா அப்படின்னா வேதம் பகவானை கொண்டாடணும் அப்படின்னு ஆசைப்பட்டுதான். அந்த வேதம் பகவானை கொண்டாடுறதுக்கு ஸ்ருதி கீதை அப்படின்னு பேர். அந்த வேதம் என்ன நினைச்சது? என்னுடைய சாமர்த்தியத்தினால நான் பகவானை கொண்டாடிடுவேன் என் மகிமையினால அப்படின்னு அது நினைச்சது. கடைசியில அந்த வேதத்துக்கும் அவன் அப்பாற்பட்டவனா இருந்ததை கண்டு வேதம் பிரமிச்சு போய் அந்த வேதம் நான் தோத்து போயிட்டேன் பெருமாளே உன்னிடத்துல, உனக்கு தான் ஜெயம், அதனால ஜெய ஜெய ஜஹ்ய ஜாமஜித தோஷ கிருபீத குணான் துவமசி யதாத்மனா சமவருத்த சமஸ்த பக அகஜகதோக சாமகில சக்தியவபோதகதே என்று வேதம் பகவான ஜெய ஜெய அப்படின்னு ஸ்தோத்திரம் பண்றது.